இதுதான் மருதடி பிள்ளையார் கோயில் பாருங்க. அப்படி நேரம் அப்படியே காட்டி போவோம். ஆக்சுவலாக கோயிலால போய் கண்டிக்கிறோம் சிட்டி விட்டு. பெருசாக ஒன்றும் இல்லை, சின்னதாக தான் கிடையாது. ட்ரை பண்ணி பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் புளி இருக்குது வேணும். ஓ நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? ஆ இப்போ கோயிலால் வந்து நிற்கிறேன். ம் வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நவாலியில் நிற்கிறேன் மக்களே. நவாலியில் வந்து இருதய ஆண்டவர் கோயிலுக்கு முன்னுக்கு நிற்கிறேன். இருதய ஆண்டவர் கோயில் அங்கால இன்றைய பெருநாள் நடக்குது. அப்போ நான் ஏன் இந்த நவாலிக்கு வந்தேன்னு சொன்னால், எங்களோட அப்பா அண்ணன் தம்பியார் வந்து இஞ்சான் மேரி பண்ணினவர். அவர் இப்போ இந்த நவாலிலாம் மேரி பண்ணோடைய அவர் இஞ்ச இஞ்சான் இது இருந்தவர். இப்போ அவர் வந்து சித்தப்பா வந்து சுவிஸில் இருக்கிறார். அப்போ சித்தி வந்து சுவிஸ்லேருந்து இங்கே வந்திருக்கிறா. அவள் பார்க்கத்தான் வந்தேன் நான். வந்த இடத்துல அவள் இங்கே சேச்சுக்கு வந்துட்டா, அவ்வளோ சேச்சுக்கு இருக்கிறாவாம். அவள் இப்போ பார்க்க முடியலை. அப்போ பூசை நடந்து பூசை நடந்து முடி முடிஞ்சு கிட்டத்தட்ட முடிகிற இடத்துல நான் வந்து நிற்கிறேன். நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்கல கோயிலை. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்படியே நான் வந்து சித்தியை பார்க்க போகிறேன். அதைத்தான் நான் நவா நவாலிக்கு இப்போ நவாலியிலேருந்து நான் உரும்பிராய் போகும்போதெல்லாம் காட்டுவேன் உங்களுக்கு வடி அப்படின்னு சொல்லி. நவாலிலேருந்து உரும்பிராய் போகிற இடமெல்லாம் காட்டுவேன். நவாலியை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இடத்தையும் சுற்றி உங்களுக்கு காட்டுறேன். நவாலியை ஃபுல்லாக காட்டி கவானி உங்களுக்கு காட்டுறேன் இன்றைக்கு கொஞ்சம் இடத்தை. நான் அந்த நான் வந்த ஏரியா அந்த ஏரியாவுக்கு உள்ள உள்ளதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதை நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. வாழ்க்கையை நான் என் சித்தப்பா மறக்க முடியாது. என் சித்தப்பா வந்து தான் என் சித்தப்பாலாம் நான் வந்து லண்டன்லேயே நிற்கிறேன். என்ன சித்தப்பா வந்து நான் என்னை கூப்பிட்டவர். அவர் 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 செய்த உதவியை நாங்கள் வாழ்க்கையில் மறக்க மாட்டோம். அப்போ சித்தி வந்துட்டு சித்தியை பார்த்துட்டு போவோம். அதை தான் உங்களுக்கு நான் வீடியோ காட்ட போகிறேன். யாராவது இந்த வீடியோ புதுசாக பா சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடி நாடி ஓடி வருவேன் தினமும் நீ மனமே. காலையில் தரிப்பதம் நிச்சயம் நம்பு கருத்தாய் நீ மனமே. தேனினி வயிறும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடி நாடி ஓடி வருவேன் தினமும் நீ ஆசைகள் நீ மனமே. தேனினி வயிறும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடி நாடி ஓடி வருவேன் தினமும் நீ மனமே. பூலோகத்தாரும் உனக்காய் கொடுத்த இருதயமே, இது என்று உன் தேசம். பாவி என்னை பரிவு கொள்ளும், என் பாவம் போக்கி தூய்மையாக்கும். பாவி என்னை.
கோயிலால் போய் கண்டிக்கிறோம் சித்தி விட்டு. வாங்க, இதான் நவாலி. மரங்கள் சோலையாக இருக்கு மரங்கள் எல்லாம். என் தம்பி போகிறேன் முன்னுக்கு மோட்டர் சைக்கிள், அவரான் வழி காட்டிக்கணும் போகிறேன். நாட்டை விட்டு வழுக்கிட்டதுக்கு இண்டே தான் வந்துடுறாங்க. இங்கே அளவு இடங்களே தெரியல, கண்டுபிடிக்கலாங்களே இடங்கள் எல்லாம். லெஃப்ட் போகணும், ரைட் போகணும். சார் இது மெயின் ரோட்டு. இல்லை ஊரை சுற்றி ஆ இப்போ தெரியுது ஞாபகம். இங்கே பாருங்க, தென்னை மரங்களை பார்த்து இதானி எல்லாம் சூப்பராக இருக்கும். இதான் சித்தப்பாண்ட வீடு. என்ன இது அடுத்த வீடு. இதான் வீடு மச்சி. ஆ இது இது இதான் வீடு. சூ சூப்பராக இருக்கு வீடு. என்ன நல்ல சோலையாக தான் கிடக்கு. நல்ல மரங்கள், தென்னை மரங்கள். இளநியை பார்த்தீங்களா? இளநியை ஒன்று பிடி குடிக்கலாமா? இங்கே இளநியை பார்த்தீங்களா? இது கிணகாலம் கட்டி வீடு நல்லா இருக்குண்ணே. சோழியா மாமரம் நிற்குது. முதலடிச்சு போயிருந்தேன் நானும். கீழே இருக்க எல்லாரும் வெளியில் இருக்கும். சுற்றி உள்ளுக்கு நிற்கிற வாரம்
இப்ப வந்த நீங்களே கோயிலா?
பார்த்தீங்களா? அவன் இப்போ கோயிலால் வந்து நிற்கிறேன். ம் பாருங்க மரங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. உங்களோட மாங்காய் ஒன்று இருக்கா? இது மா மாங்காய் சீசன் இல்லை இப்போ என்ன? ம் நல்லா பார்த்தீங்க.
இங்க எங்கடா வெளி?
இங்கே சின்ன மாங்காய், ஒரே ஒரே மாங்காய்ங்கடா. இங்கே தேசி கண்டு, தேசி கண்டு பாருங்க.
உண்மையில இஞ்சாலையெல்லாம் நல்ல சோழியல் இடங்களை பார்க்க நல்லா தான் கிடக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் சித்தப்பாட்ட வந்தோன்னா நல்ல ஜம்பு கேலாம் நிற்கிது பாருங்க. எங்கே ஜம்புக்காய்? கீழே கிடக்குறா ஜம்புக்காய். ஜம்புக்காய் ஜம்பு மரம் என்ன இங்கே ஜம்புக்காய் கழுவணுமே. இஞ்சி ஜம்புக்காய் பார்த்தீங்களா? ஜம்புக்காய் இஞ்சால தேசிக்காய் நல்லா தேசிக்காய் உரும்புறா உரும்பு தான் விடுது இல்லை, உரும்பு தான் டக்குனு கடிக்குது இல்லை இருக்கு. பார்த்தீங்களா தேசிக்காய் நல்லா ஜம்புக்காய் கழுவிக்கணும் தண்ணியில் கழுவி தான் சாப்பிடு, கழுவி போட்டு தான் சாப்பிடணும். இந்த ஏன் கழுவி போட்டு சாப்பிடணும்? அந்த பூச்சி மாதிரி எல்லாமே இருக்குது. முந்தி நாங்கள் சாப்பிட்றாங்க, இப்போ அந்த சாப்பிட்றவங்களுக்கு அலர்ஜி ஆகிற ஏன்னா அந்த கேவி ஃபீவர் தான். நாங்கள் லண்டனில் இருக்கும்போது அந்த இதுக்கு அந்த கேவி ஃபீவர் வராதால நாங்கள் அந்த கழுவி போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குமா. அதுக்கு தான் கழுவி போட்டு சாப்பிடணும். நீங்கள் நினைக்கலாம் என்ன ஒரு ஊரில் கழுவி போட்டு சாப்பிட்றான்னு அந்த அதுக்கு தான் எங்களே நாங்கள் பாதா பாதுகாத்தை கொண்டா நல்லது. இந்த இடத்துல இருந்தால் போனால் தான் நாங்கள் உழைச்சி இங்கே காசு அனுப்பலாம் ஊருக்கு. இந்த ரவுண்டு மச்சி பாப்போம். கைப்படியா
அவன் அனந்தன் வந்து போட்டு அவங்க வீட்டுல ஓட்டினவனா
ஆ தென்னையை பாருங்க. ஜம்புக்கா சாப்பிடல. ம் ம் பயிர் பயிர் புளி இருக்குது வேணும். ஓ நல்லா இருக்குது. இதுக்குள்ளே புளி இருக்குது, அந்த புளியை எடுத்து போட்டு தான் சாப்பிடுவோம்.
அவன் கணக்க ராஜா வந்து சொன்னான்.
ஆ நல்லா அந்த தண்ணி விளையாட்டு சூப்பர் தான்.
பழக்கம் இல்லாமல் சாப்பிடாம மூஞ்செல்லாம் பெருத்து போய் ஓ அலர்ஜி வருது.
கடுமை உண்மையாவோ?
ஒத்து வராது சில பேருக்கு.
சில பேர் ஒத்து தான் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகேண்ணா. இன்னும் தண்ணி நல்லா தண்ணி விடாக்க நல்லா சூப்பராக இருக்கும். ம் நல்ல தூட்டமாக இருக்குது. உண்மையில் ஊருக்கு வந்தால் வடிவ இஞ்சியை ஒன்றும் சந்தோஷமாக இருக்குது. இதே ரெண்டு ஆயிரம் மாங்காய் பெரிய மாங்காய் ஆயிரம் அது சின்னங்க பெருசில் சின்ன அது வேறு இதுக்கு ஒன்று ரெண்டு இருக்கு மாங்காய். தடி மாதிரி இல்லை சித்தி, தடி மாதிரி ஒன்றும் இல்லையா? தடி மாதிரி ஒன்றும் இல்லை தட்டுறது. இந்த மாங்காய் சின்ன பிஞ்சு மாங்காய் சாப்பிடுவோம்.
வாங்க
சின்ன பிஞ்சு மாங்காயை சாப்பிட்டு பார்ப்போம். ஆ
அங்கால ஒரு டொய்லெட் இருக்கு.
மாங்காய் இல்லை சித்தி, அங்கே அங்கெல்லாம் மாங்காய் இல்லை.
ஆ
எங்கே எங்கே விழுந்து வச்சு எங்கடா நிறைய எங்க எங்கே தொங்கிது
சில
சித்தா வேற அடிச்சு போடுறாங்க. ஆ
அங்கால ஒரு டாய்லெட் இருக்கு.
டாய்லெட் இருக்கு பார்த்துருமா. மாங்காய் எடுத்துனா மாங்காய் இங்கே ஓடுச்சு. அஞ்சு கீழே கிடக்குறா சின்ன மாங்காய் என்ன இஞ்சி மாங்காய் பார்த்தீங்க கேரளா சாப்பிட முடியும்.
மாங்காய் வந்து பெருசாக பெருசாக ஒன்றும் இல்லை, சின்னதாக தான் கிடக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். பெருசாங்க அது அங்கே அங்கே மெட்ட உலகம் கிடக்கு, பக்கத்து உலகம், பக்கத்து வீடுகாரங்க குழம்பு கடிக்கிறாங்க கடா. ஆ புளிக்கிறோம், நல்லா இருக்கும். மேவு மேடம் தம்பி ம் நல்லா இருக்கும், மேலே நல்லா இருக்கும். நாங்கள் வந்து சின்னதில் வந்து இந்தியா சித்தி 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 எங்களை கூட்டிகிட்டு வருவோம். இங்கே ஓடி திஞ்சு விளையாடுவோம். இந்த கிணறு இதெல்லாம் அள்ளி குளிக்கிறது. இங்கே கூட உப்பு தண்ணியா என்ன சித்தி?
நல்லதானே?
நல்ல தண்ணி என்ன? சில சில இடத்துல உப்பு என்ன?
ஆ ஓகேடா.
சில இடத்துல ஒரு உப்பு தண்ணி என்ன? நாங்கள் வந்து நல்ல தண்ணியால் வேலைக்கு போவோம்.
குடிக்கிறதுக்கு எடுக்கிறேன் நான் இப்போ நல்லது
நாங்கள் வந்து குடிக்க வேலைக்கு கொடுக்கணும்.
குடிக்கிறதுக்கு நான் குடிக்கிறேன் இல்லை. நான் Can can தெரியுமா?
ஆ இந்த ஒன்று தம்பி கேமரா கிட்ட. ஆ இது குடிக்கிறது, இது வந்து பாவிக்கலாம் இப்போ. ம் ஆ முழுத்து போட போனேன்.
குடிக்கிறேன் வேண்டி. ஆ
ஓ இது வந்து இப்போ குடிக்கலாம். நாங்கள் வந்து நல்ல தண்ணி ஆள்றோன்னா சித்தப்பா இங்கே வந்து நின்றா நல்ல தண்ணி எல்லாம் அங்கே போடுறாங்க.
ஆனால் நான் இப்போ கு குடிக்கிறேன் இல்லை. அங்கே வந்து வேண்டி தான் குடிக்கிறது.
ம் ஆ ஓ ஆ ஆ
அது உரைக்கிறேன் இல்லை. எல்லாரும் இதுன்றது நல்ல தண்ணி நல்லா இருக்கும்.
நல்ல தண்ணி என்ன? ம் தொட்டி எல்லாம் இருக்கு அந்த மாதிரி என்ன?
தண்ணியை ஊற்றி இதுன்னு.
ம் ஓ இப்போ உண்மை நல்லா இருக்குது, நல்ல இடம். முந்தி நாங்கள் சின்னதில் வந்து சித்தப்பா இங்கே கூட்டிகிட்டு வருவார், அடிக்கடி சைக்கிளில் ஏற்றிக்கிட்டு வருவார். அப்போ வாரம் நாங்களானே வந்து பார்த்துட்டு போகிறோம். நல்லா இருக்கும். மேலே வித்தியாசமான இடங்கள் எல்லாம் ஒரு ஒரு இடங்கள் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கலாம். நல்லா இருக்குது. மே மெல்ல மெல்ல சோழியல் பாருங்க, எல்லா இடமும் பால் எல்லாம் கூட நிற்கும். ஆட்டோ ஆட்டோ நிற்கும். இந்த கோயிலெலாம் பெருநாள் நடந்தது. எதால இதால போவோம், போட்டு வரோமாக்கா. எல்லாம் கோன் அடி தானே, எல்லாம் கோன் அடி தான். ஆ பாருங்க, ஆட்டோ காசு சீறி கொண்டு போகிறோம். இது ஒரு கடை இருக்கு. இது மெயின் ரோடு இல்லை, அடிக்கிற மாதிரி வந்து போகிறாங்களே. இப்போ வந்து மானிப்ப மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இதால் விளப்பக்கம் தான் கோயில் நினைக்கிறேன். பார்த்து ஓ வானம் இருங்க, வந்து அறமுறம் ஓடுவாங்க.
மழை ஆவணமா
கவனமாக போகணும், கவனம் கவனம் பிடிச்சி பிடிச்சி கொடுத்துருவாங்க. மானிப்ப ரோட்டுக்கு வந்துட்டாங்க. இஞ்சால வந்து பெருவிழா
கோயில்.
உண்மையில் அந்தோனியார் புதுமையான மாதம் எப்போ பெருநாள் நடக்கும். இந்த அங்கே தான் கோயில் பாருங்க. கோயில் வளவை காட்டுற முதல் காட்டி போட்டு உங்களுக்கு உள்ளே கொண்டு கூட்டிட்டு போகிறோம். இதுதான் மெயின் ரோட்டு. அப்படியே கோயில் பாருங்க, அந்தோனியார் கோயில் பார்த்தீங்களா? இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து இருக்கும்போது அடிக்கடி வருவோம். நாங்கள் வந்தால் இந்த கோயிலில் கும்பிட்டு தான் போவோம் சேர்ச்சில்.
உள்ளூர் தான் கோயில், உள்ளுக்கு போட்டுருவோம் கோயிலுக்குள்ளே. வெதர் நல்லா இருக்குது. நான் ஜீன்ஸோட வந்துட்டேன். என்ன பேர் இப்போ வீட்டை போய் தான் உடுப்பு மாற்றினா தான் நிம்மதி, உடுப்பு மாற்றினா தான் நிம்மதி. கூடுதலாக இங்கே எல்லாரும் ஜீன்ஸோட தெரியும். ஆனால் சரம் சரத்தை சரத்தை கூடுதலாக நாங்கள் காண்டில் ஒரு சரம் கொடுக்குற மாதிரி ஒரு காலம் நான் பார்த்தது இல்லை. குறை வாக்கள் வயசு போனாக்கெல்லாம் குறை சரம் முடிக்கணும். எல்லோரும் மோஸ்ட்லி எல்லோரும் வந்து ஒரே ஜீன்ஸ் தான் போடினோம் இங்கே. சரி, உள்ளே போய் கும்பிடுவோம். கும்பிட்டு ஆ கழட்டணும் உண்மையோ? இங்கே வந்து தெரியல, ஷூ கழட்டி தானே போகணுமா? நான் வந்து அப்படி இல்லை, இப்போ சட்டம் கொடுத்தேன். நார்மலாக வந்து ஹிந்து கோயிலுக்கு தான் ஷூவெல்லாம் கழட்டிட்டு போகிற கூடுதலாக நாங்கள் கட்டுறோம். தெரியாம உள்ளுக்கு வந்துட்டு அந்த தம்பி சொன்னார் ஷூவெல்லாம் கட்டி தான் போகணுமெண்டு. இங்கே முந்தி பெருநாள் நடக்கும். அந்தோனியார் பெருநாள், அந்தோனியார் கோயில் பெருநாளுக்கு இவ்வளோ சனம் பேர், நிறைய மக்கள். கோயில் இஞ்சாலி பக்கம் காட்டுறேன். பெருநாள் மட்டும் பார்க்க மாட்டேன், நிறைய மக்கள் வந்து நிற்பேன் இந்த இடம் ஃபுல்லாக. நான் எத்தனை முறை முதல்ல நான் இங்கே இருக்கும்போது ஊரில் இருக்கும்போது வாரேன். நான் தவறாக இந்த கோயிலுக்கு பெருநாளுக்கு வாரது, அந்தோனியார் கோயிலுக்கு சேர்ச்சுக்கு வாரேன்னு சொன்னாலே அங்கே தண்ணி குடிப்போம். தண்ணி இருக்கான் குடிக்கிற தண்ணி. உண்மையிலே இங்கே போத்து தண்ணி குடிக்கிறோட பெப்பு தண்ணி குடிக்க கிணத்து தண்ணி குடிக்க நல்ல டேஸ்ட்டு. நான் வந்த நாள் தாங்கி கிணத்து தண்ணி தான் குடிக்கிறேன். எங்களோட தண்ணி என்ன மோட்டரில் மோட்டரில் வந்து வெறும் தண்ணி அப்படி குடிக்கலாமே, அதே மாதிரி தான் இதுவும் நல்ல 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 தண்ணி. போத்து தண்ணியோட இது சூப்பர். கூலாக குடிக்கிறத விட இது நல்லது. நல்லா இருக்குண்டா, நல்லா இருக்குது தண்ணி, உண்மையாக சூப்பராக இருக்குது. போத்து தண்ணியை விட உண்மையில லண்டன்ல நான் பெப்பு தண்ணி தான் குடிக்கிறேன் கூட. உண்மையாக நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கு. அப்பா இன்னும் ஓகேன்னு ம் அவரும் குடிக்கிற குடி நல்லா. ம் நல்லா இருக்கா? மோ மோ இப்போ அந்தோனியா கோயிலிருந்து வெளியில் வந்துட்டோம். அந்தோனியார் கும்பிட்டு இப்போ போய்க்கிட்டு நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா நான் என் உன்னோட தங்கச்சியை மோடிச்சால் ஓடுறா, எல்லாரும் பார்த்துட்டு போகிறான். என்னடா ஆம்பன் பின்னுக்கு இருக்க பொம்பளை மோடிச்சால் ஓடிக்கிறோம்.
இங்கே வந்து சட்டத்தை நாங்கள் ரூல்ஸ் படி செய்யணும்னு சொன்னால் நாங்கள் எங்களை நாங்களும் பாதுகாப்பாக இருக்கலாம், எங்கள் வாராவையும் பாதுகாப்பாக இந்த ரோட்டெல்லாம் பயணம் செய்யலாம். ரூல்ஸு மீறவே கூடாது. ஏன்னு சொன்னால் நான் வந்து லைசன்ஸ் புதுப்பிச்சு கொண்டு வந்து இந்த காரெல்லாம் ஓடலாம், ஏன் தேவையில்லை வேணும் எங்களுக்கு. அங்கே வந்து நீட்டாக ஓடலாம் வெளிநாட்டில். ஏன்னு சொன்னால் நாங்கள் வெளிநாட்டில் ஓட்டுவோம் படிவா எல்லா சிக்னல் இங்கே வந்து கண்டு வருவாங்க, குறுக்க வருவாங்க, குறுக்க வருவாங்க. எங்களுக்கு தேவையில்லை ஓடி நான் நாங்களும் ஆக்சிடென்ட் வந்து ஏன் தேவையில்லை வேலை. நாங்களே எங்களை பாதுகாத்துக் கொள்கிற நல்லது. மற்ற நாங்களும் பாதுகாத்த மற்ற ஆட்டோமேட்டிக்காக தாங்களும் பாதுகாப்பாக இருக்கணும். உண்மையிலே இந்த நீங்கள் வெரி டிஃபிகல்ட் ஓடுறது, சரியான கஷ்டம் இதுக்குள்ள வாகனம் ஓடுறது என்னை பொறுத்த மட்டுமே. இதுதான் மருதடி புள்ளியா கோயில் பாருங்க. அப்படி நேரம் அப்படியே காட்டி போவோம், சுலப்படுத்தணும். இங்கே மருதடி புள்ளியா கோயில் பார்த்தீங்களா? அப்படி போகணும். ம் பாருங்க அப்படி இருக்குன்னு கோயில். இது கிட்ட யாராவது இதுக்கு நீங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த கோயிலுக்கிட்ட போன போ போன மாதம் நடந்த பெருநாள் இது இது கொடியேற்றம் சித்திரா சித்திரா அப்படியே போகிறோம்.
சித்திரை.
அப்படியே உரும்பிராய் போக போகிறோம். வேறு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து இருக்கு. பஸ்ஸை பார்த்தீங்களா? இந்த பஸ் கேரநகர் யாழ்ப்பாணம் போகுது. இந்த பஸ் கேரநகர் யாழ்ப்பாணம் லேமசர் எல்லாம் இப்போ பாசம் மறக்காம மக்கள் இருக்கிறார் பார்த்தீங்களா? லேமசர் எல்லாம் இருக்குது. எங்கே பார்த்தாலும் கார். இந்த ரைட் எடுக்கணும் என்ன? இதுதான் ரவுண்டை போட்டு ரவுண்டை போட்டுன்னு சொல்லியா சந்தின்னு சொல்ல வாரான் பின்னால் தம்பி வாரான். இதில் ஒரு அக்கா சைடாக போகிறான், கா சைக்கிள் ஓடி கொண்டு பார்த்து கொண்டு போகிறான். அதான் கடையில் பாருங்க. இது கோயில் என்ன? இதுலேயும் ஒரு கோயில் இருக்குது. இந்த பள்ளிக்கூடம் இருக்குல்ல, இதால் அப்படியே யாழ்ப்பாணம் போகலாம். இந்தால வந்து கேகேஸ் போகலாம். அப்படி இந்த கேகேஸ் போகலாம். இதால என்ன தெல்லிப்பழையா கேகேஸ். இந்த சந்தியில் வேறங்க எடுக்கிற கவனம் சிக்னல் கொடுத்து இல்லை, கவனம் வரணும். வெளிநாட்டில் இருந்ததுன்னா ரெண்டு சிக்னல் ஆயிருக்கும். ஏன்னா உண்மையாக நாலு மணி இந்த மருதமடை சந்தியால் இந்தால வந்துட்டோம். இப்போ வந்து உரும்பிரா உரும்பிராயை நோக்கி போய் கண்டிக்கிறோம். இந்த ரோடு வந்து உரும்பிராய் போகும். அது போலீஸ் மறைக்கிறாங்க, மறைக்கிறான்டா போலீஸ்காரன் எல்லாம் மறைக்கிறான். நல்ல வாழையெல்லாம் நிற்கிது. ம் ஹலோ ம் பாருங்க காணி நல்ல நல்ல காணி எல்லாம் இருக்குது. இது அப்படியே நவாலிலேருந்து வீட்டை வந்தாச்சு. ச பயங்கர வெக்கு. எங்களோட ஒரு ஆட்டோ ஒன்று வந்து நிற்க ஆட்டோ தெரியல, போய் பார்ப்போம். உங்களுக்கு வந்துட்டோம். நிறைய நோவுது. இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன் மக்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு நவாலியை காட்டியிருப்பேன். நீங்கள் நவாலியில் யாரும் இருந்து இந்த வீடியோ பார்த்துருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க மக்களே. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்ன சொன்னால் இந்த டேட்டா வந்து அப்டேட் வீடியோ வந்து அப்டேட் பண்ண கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, என்னென்னு தெரியல. அதுதான் ஒரு பார்க்கணும் இன்றைக்கு பார்த்து கிளியர் பண்ணி விடணும்னு யோசிக்கிறேன். ஓகே மக்களே, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய் பாய் பாய்.